Pa Ranjith இயக்கத்தில் நட்சத்திரம் நகர்கிறது ஆகஸ்ட் 31 முதல் உலகமெங்கும்.
இந்திய வரலாற்றில் முதல் முறை கிடையாது, வேற நியூஸ் இது.
12,000 30,000 முறை.
அதேதான் ஆடியோ வெளியே வந்துடும் அரசியல்வாதிகள் பேசினது, அதுக்கப்புறம் அது ஏன் ஆடியோவே கிடையாது அப்படின்னு மாற்றி பேசுவாங்கல்ல.
ஆமா ஆமா. இது என்ன ப்ரோ பிரமாதம், ட்விட்டர்லயே போட்டுட்டு வந்து அட்மிட் போட்டதுன்னா சொல்லையா?
ஆமா, அந்த வழிவகையில வரவங்க இப்ப அந்த ஆடியோ என்னோடதே இல்லை அப்படின்லாம் மறுத்திருக்காங்க.
இதெல்லாம் வந்து கண்டுபிடி. ஓகே.
யாரோட ஆடியோ என்னங்கிறத நம்ம ஷோக்குள்ள போய் டீட்டெயிலா வந்து பேசிடலாம்.
ம். Okay,
Welcome to the imperfect show, Sibi Chakravarthy.
நான் உங்கள் வெங்கடேஷ்.
செய்திக்கு போறதுக்கு முன்னாடி பிரதர், ஜூனியர் விகடன் இதுல வந்து எரிச்சிருந்தாங்க உதயநிதி ரசிகர் மன்றத்தினர்.
சொல்லுங்க ப்ரோ.
அந்த கட்டுரையில என்ன வந்திருக்குங்கிறத நம்ம மேலோட்டமா நேற்று ஷோல பேசியிருந்தோம்.
ஆமா, அந்த அன்பில் மகேஷ் ஃபெயில் அப்படிங்கிற கட்டுரை தானே?
அதேதான் நிறைய நேயர்கள் என்ன கேட்டிருந்தாங்கன்னா, அந்த கட்டுரை நாங்க முழுசா படிக்கணும், அதோட லிங்க் கொடுங்க, முடிஞ்சா ஜூனியர் விகடனுக்கு இதழ் இருக்குல்ல அதுக்கு சந்தா வந்து இந்த ஆஃபர் கிடைக்குமா நிறைய பேர் கேட்டிருந்தாங்க.
ம். ஆமா.
நம்ம டீம்கிட்ட வந்து கேட்டிருந்தோம்.
ஓகே. ம்.
1560 ரூபாய் ஒரு வருட சந்தா ஆக்சுவலி ஜூவி.
ஆ.
இப்ப 450 ரூபாய்க்கு தராங்க இந்த டிஜிட்டல் சந்தா. வேணுங்கிறவங்க நிச்சயம் பயன்படுத்திக்கலாம்.
ஓகே
அந்த கட்டுரையும் வந்து டீட்டெயிலா படிக்கலாம்.
ஓகே
முதல் கமெண்ட்லயும் இருக்கு, டிஸ்கிரிப்ஷன்லயும் லிங்க் இருக்கு.
ஓகே, வாங்கி பயன்பட்டுக்கோங்க. ஆக்சுவலி நம்ம அவங்களுக்கு தான் வந்து நன்றியை சொல்லணும், இப்படி ஒரு ஆஃபர் கொடுக்க வச்சதுக்காக.
உண்மைதான், இதெல்லாம் ஐடியாவே இல்லை.
ஆமா, நல்லா இருக்குன்னு கொடுத்துருக்கோம்.
நம்ம நேர்கள் கேட்டதுனால ஆகா இது நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு கேட்டு வாங்கி கொடுத்தோம்.
சிறப்பு, பயன்படுத்திக்கோங்க மக்களே.
அதேதான் உச்ச நீதிமன்றத்துல இன்னைக்கு வந்து வரலாற்றில் முதல் முறையாக, இந்திய வரலாற்றில் முதல் முறையாக அப்படிங்கிற மாதிரி லைவ்ல டெலிகாஸ்ட் பண்ணியிருக்காங்க அந்த விசாரணையை.
ஆமா. ம். ஆமா ப்ரோ, எப்பவுமே எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும், ஒரு நீதிமன்றம் எப்படி நடக்கும், அதுல வக்கீல்கள்லாம் எப்படி வாதாடுவாங்க, ஜட்ஜ்மெண்ட் எப்படி கொடுப்பாங்க அப்படின்றதெல்லாம் வந்து எல்லாம் பார்க்கணும்னு யோசிச்சிருப்பாங்க. இன்னைக்கு அது வந்து லைவ்லயே ஒரு மணி நேரம் காட்டினாங்க ப்ரோ.
அதேதான் அந்த சைடு குரூப்பான வழக்கறிஞர்கள் ஒருத்தர் மட்டும் தான் நின்று வாதாடுவாங்க.
ம்.
நம்ம படத்துல எல்லாம் அப்படிதான் பார்த்திருப்போம். அப்படி இல்லாம ஒரு 10-15 பேர் கூடி நிக்கிறாங்க, இந்த சைடு கூடி நிக்கிறாங்க. நீதிபதிகள் அவங்களோட இருக்கைகளை மேல வந்து கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு அமர்ந்திருந்தாங்க.
கரெக்ட்.
அதெல்லாம் இப்படிதான் உச்ச நீதிமன்றம் இப்படிதான் இயங்குமாங்கிறத பார்க்க முடிஞ்சது.
யாரோ ஒருத்தர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு செட்டு போட்டிருக்காப்ல நீதிமன்றத்துக்குன்னு ஒரு செட்டு. அந்த செட்டை வந்து கடைசி வரைக்கும் தமிழ் சினிமால ஃபாலோ பண்ணிட்டாங்க போல இருக்கு.
அதேதான். ஓகே, இன்னைக்கு அந்த என்ன வழக்கு விசாரணை நம்ம சொல்லுவோம்.
ஆமா.
இந்த இலவசங்கள் வேண்டுமா வேண்டாமாங்கிறதான் விசாரிச்சாங்க ரமணா அவர்களுடைய அமர்வு.
ம். ஆமா. ரமணா அவர்களுக்கு என்னன்னா அப்படின்னா, உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியா இன்னையோட அவருக்கு வந்து கடைசி நாள், 48வது தலைமை நீதிபதி அப்படின்ற பொறுப்புல இருந்து இன்னைக்கு விலகுறாரு.
ஆமா. ம்.
அதை சிறப்பிக்கிற விதமா தான் இந்த 1 hour வந்து கொடுத்தாங்க. அதுல அவர் சில முக்கியமான ஜட்ஜ்மெண்ட்ஸ் எல்லாம் வந்து வாசிச்சிருக்காரு. அதுல ஒண்ணுதான் அந்த இலவசங்கள் குறித்த அந்த ஜட்ஜ்மெண்ட்.
ஆமா.
இலவசங்கள் குறித்த விஷயத்தை பத்தி அவர் சொல்ல வர விஷயம் என்னன்னா, கண்டிப்பா வாக்காளர்கள் தான் ஒரு கட்சியையும் சரி அவங்களுக்கான வேட்பாளர்களையும் தேர்வு செய்யறதுக்கான அதிகாரம் அவங்க கையில தான் இருக்கு. அவங்க என்ன வாக்குறுதி அளிக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி இருந்தாலும் இந்த விஷயத்துல வந்து நம்ம இன்னும் நிறைய அனலைஸ் பண்ண வேண்டியிருக்கு.
ம். ம்.
ஒரு கமிஷன் அமைக்கணுமா அப்படின்ற பத்தில யோசிக்க வேண்டியதா இருக்கு.
ம். ம்.
அதனால இந்த வழக்கை 3 நபர் நீதிபதிகள் கொண்ட அமர்வுக்கு நான் அதை மாத்தி உத்தரவிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கடைசி ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டு அந்த ஓய்வு பெறாரு.
ஆமா. ம். ஓய்வு பெறாரு. ஓய்வு பெறவருக்கு இது வரைக்கும் வரலாற்றில் இதுவுமே என்னன்னா வரலாற்றில் இல்லாத அளவுக்கு பல சலுகைகளும் வந்து
ம்.
ஆமா,
ஓய்வு பெற்ற தலைமை நீதிபதிகள் கொடுக்க போறாங்களாம்.
அதுவும் பாத்தீங்களா அந்த இலவசங்கள் விசாரிச்ச அந்த நீதிபதிக்கே வந்து ஃபர்ஸ்ட் ஒரு சலுகையெல்லாம் கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு.
அதேதான், இலவசமாக 6 மாதங்கள் தங்கிக்கலாமா,
ஆமா, டெல்லியிலேவா?
டெல்லியிலே தங்கிக்கலாமா.
ஓகே.
என்னன்னா அந்த அமைச்சர்களுக்கு வீடெல்லாம் தருவாங்கல்ல, அதுல வந்து தங்கிக்கக்கூடிய வசதி ஏற்பாடு பண்ணி தரப்படுமா.
ஆமா,
அது போக பாதுகாவலர்கள் இருப்பாங்க போன்ற பல சலுகைகளை தலைமை நீதிபதிக்கு மத்திய அரசு அறிவிச்சிருக்கு.
ஓகே. ம் ம் எவ்வளோ எவ்வளோ வருஷத்துக்கு இது?
மத்திய அரசு 6 மாசத்துக்கு, 6 மாசத்துக்கு அப்புறம் சில சில சலுகைகள் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகும்.
6 மாசத்துக்கு எக்ஸ்டெண்ட் ஆகும்.
பாதுகாப்பு கருத்து காரணங்களுக்காக பாதுகாப்பு வீரர்கள் எக்ஸ்டெண்ட் பண்ண படுறாங்க.
ம் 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 ம்
இந்த மாதிரி பல சலுகைகள்லாம் இருக்கு. ஆனா பாத்தீங்கன்னா இல்லையா, மத்திய அரசு வந்து சலுகை கொடுத்தா நீதிபதிகள் யாருக்கு சாதகமாக தீர்ப்பு சொல்லுவாங்கிறத மக்கள் மன்றம் தான் முடிவு பண்ணணும்.
ம் ஆமா, அப்படிங்கிறதா இருக்கு. இப்ப நம்மளாவே வந்து அதை நம்ம இலவசம்னு சொல்ல முடியாது, சலுகைன்னு சொல்ல முடியாது.
ம் ம்
அவர் பார்த்த வேலைக்கு கொடுக்குற ஒரு மரியாதை, உரிமையா அப்படி கூட சொல்லலாம்.
உரிமையா?
இப்படி பல்வேறு ஆங்கிள் நம்மளே யோசிக்கிற மாதிரி அவங்களும் யோசிச்சு ஒரு முடிவை சொன்னாங்கன்னா நல்லா இருக்கும்.
அதேதான்.
ராகுல் காந்தியை எப்பயுமே வந்து பாஜக தான் பப்பு குழந்தை அப்படிலாம் வந்து ட்ரோல் பண்ணிட்டு இருப்பாங்க.
ம்
ஆனா இன்னைக்கு காங்கிரசினுடைய ஒரு மூத்த தலைவரை வந்து ஒரு சிறுபிள்ளைத்தனமான ஆளு அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு கடுமையான ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காரு.
ஆமா, கட்சியிலிருந்து விலகினதுக்கு பிறகு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. குலாம் நபி ஆசாத் காங்கிரஸுடைய மிக மூத்த தலைவராக இருந்தவர்.
ஆமா
இன்னைக்கு அந்த கட்சியில அடிப்படை உறுப்பினர்ல இருந்து ராஜினாமா பண்ணிட்டு வெளியே கிளம்பிட்டாரு.
ஆமா
ஆல்ரெடி 23 G இருக்காங்கல்ல, முதியோர்கள் இருக்காங்கல்ல, அதுல ஒருத்தரா இருந்தார் அவரு.
ஆமா, அதேதான்.
ஏன்னா செப்டம்பர் 7ல இருந்து அந்த நடைப்பயணத்தை ஆரம்பிக்கிறாரு ராகுல் காந்தி.
ஓகே.
28ஆம் தேதி காங்கிரஸ் காரியக்கார கமிட்டி வந்து நடைபெறுது. அதுல அடுத்த தலைவர் யாருங்கிற தேர்ந்தெடுக்க போறாங்க.
ஆமா.
இந்த G23 குடும்பத்துல இருக்கவங்க என்ன சொல்றாங்கன்னா, நேரு குடும்பத்திலிருந்து ஒருத்தர் வந்தாங்கன்னா நாங்க ஏத்துக்கிறோம், எந்த விதமான தேர்தல் நடக்க வேணாம்.
ம் ம் ம்
அப்படி வேற யாரும் நீங்க வந்து நிப்பாட்டணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வந்து நாங்களும் போட்டி வேட்பாளரை நிப்பாட்டுவோம், தேர்தல் நடத்தி தலைவரை முடிவு பண்ணிக்கலாங்கிற மாதிரி தான் G23 மெம்பர்ஸோட எண்ணமா இருந்தது.
ஓகே.
இப்ப அதுல இருந்து ஒருத்தர் மட்டும் கிளம்பி போயிருக்காரு.
ஆமா.
மீதி இன்னும் 22 பேர் இருக்காங்க குடைச்சல் கொடுக்கறதுக்கு.
அவர் என்ன சொல்றாருன்னா, 2013ல நீங்க ராகுல் காந்தியை துணைத் தலைவரா போட்டதுல இருந்து தான் கட்சி வந்து இந்த தோல்வி அடைய ஆரம்பிச்சது.
ம். ம். ம்.
மன்மோகன் சிங் கொண்டு வந்த அந்த அரசாணை சட்டத்தையே வந்து பொது வெளியில கிழிச்சு போட்டாரு. அதெல்லாம் வந்து எவ்வளவு சிறுபிள்ளைத்தனம் தெரியுமா?
ம்.
அதனாலதான் 2 தடவையும் ஆட்சியை இழந்தோம்.
ம்.
இப்ப வந்து இந்த இந்தியாவுக்கு எது சரியானது அப்படின்றதுக்காக காங்கிரஸ் போராடுறதுக்கான அந்த மனநிலையிலே இல்லை அப்படின்னு ஒரு பெரிய ஒரு குற்றச்சாட்டை போட்டாருங்க.
வச்சிருக்காரு. 2012 கிழிச்சு போட்டாருன்னா அப்பயே சொல்லியிருக்காங்கல்ல, ஏன் ரிசைன் பண்ணிட்டு போறப்ப 2022 சொல்றாரு. 10 வருஷம் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு அந்த கட்சிக்குள்ள இருந்திருந்தாருன்னா எப்படி உண்மையான மனசார வேலை செஞ்சிருக்க முடியும்? அவர் மேலேயும் குற்றச்சாட்டு இருக்கா இல்லையா?
இருக்கா இல்லையா? கரெக்டு தான்.
ஆனா இது ராகுல் காந்தி ஏத்துக்கவே போறது இல்லையா பிரதர், வேணே வேணாங்கிறாராம்.
ஓகே.
ஆனா காங்கிரஸ்ல இருக்கவங்க எல்லாருமே நீங்க தான் இருக்கணும், நாங்கெல்லாம் கூட இருந்து சப்போர்ட் பண்றோங்கிற மாதிரி ராகுல் காந்திக்கு சொல்றாங்களாம்.
ம்.
ஆனா இப்ப யார் பேர் அடிபடுதுன்னா மல்லிகார்ஜுனா கார்கே, அசோக் கெலாட் ராஜஸ்தானுடைய சிஎம் இருக்காரு.
ஓஹோ. ம். ம்.
சோனியா காந்தி கூப்பிட்டு பேசினாங்களாம்.
ம்.
அவர் வந்து வேணும்னு சொல்லல வேணாம்னு சொல்லல, எனக்கு நிறைய வேலை இருக்கு மாநிலத்திலேயே சொல்லியிருக்காராம்.
ஓஹோ.
ஆனா கூட இல்ல இல்ல நீங்க இருந்து வழி நடத்தணுங்கிற மாதிரி சோனியா காந்தி ரெக்வஸ்ட் வச்சிருக்காங்களாம்.
ம்.
அப்புறம் ப சிதம்பரம் பேருமே அந்த இதுல இருக்கு, காங்கிரஸ் தலைவராக கூடிய அந்த லிஸ்ட்ல.
ஓஹோ. லிஸ்ட்ல இருக்கு.
பாப்போம், 28ஆம் தேதி முடிவு பண்ணுவாங்க.
ம்.
ஒருமித்தமா ஒரே தலைவர் தேர்ந்தெடுக்கிறாங்களா, இந்த தேர்தல் வைக்கிறாங்கிறது 28ஆம் தேதி தெரிஞ்சிடும்.
ம்.
நாளை மறுதினம் வந்து தெளிவா தெரிஞ்சிடும்.
சரி, ஏதோ ஒரு வழியில சட்டுப்புட்டுன்னு தேர்ந்தெடுக்க சொல்லுங்க. எவ்வளவு நாள் தான் இழுத்துக்கிட்டே இருக்கிறது.
ஆனா காங்கிரஸ்ல ஜனநாயகம் இருக்கு பிரதர், வேற எந்த கட்சியிலேயே இவ்வளவு பேர் பேச முடியுமா? ஆனா அந்த விஷயம் நல்ல விஷயம், அதேதான் அவங்க பாசிட்டிவ், அதேதான் உங்களுக்கு நெகட்டிவ்மே.
பேசிட்டே இருக்கிறது மட்டும் நல்லது கிடையாதுங்க ஒரு கட்சிக்கு.
அது அதேதான்.
அதுதான் வந்து இவங்க சொல்றது. ம்.
இது டெல்லியில இன்னொரு குற்றச்சாட்டு வேற, ஆம் ஆத்மி அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து பிஜேபி ரொம்ப கடுமையா வச்சிருக்காரு. இன்னைக்கு வந்து சட்டமன்றம், டெல்லியோட சட்டமன்றம் வந்து இன்னைக்கு கூடிருச்சு பிரதர்.
ம்.
அங்க நேத்து வந்து அந்த சட்டமன்ற உறுப்பினர்களுடைய மீட்டிங் நடந்துச்சு.
ரைட்டு.
ஆம் ஆத்மி கட்சிகள் எல்லாருமே வந்திருந்தாங்க.
ம்.
அதுல வந்து எவ்வளவு பேர் இருக்காங்கன்னா 62 பேர் இருக்காங்க.
ம்.
பிரசன்ட் ஆயிருந்தது 53 பேர் தான் பிரசன்ட் ஆயிருந்தாங்க.
ஆ.
அரவிந்த் கெஜ்ரிவால் அந்த கூட்டத்தை முடிச்சுட்டு என்ன சொல்லியிருந்தாருன்னா, மொத்தம் 40 பேரை இங்கிருந்து பிஜேபி இழுக்கிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஒவ்வொருத்தருக்கும் 20 கோடி ரூபாய் பணம் தரதா பேச்சுவார்த்தை நடந்திருக்கு.
ம். ஓஹோ.
அப்ப 800 கோடி ரூபாய் செலவழிக்கிறதுக்கு ரொம்ப தயாரா இருக்கு பிஜேபி.
ஓ.
எங்கிருந்து வந்தது இவ்வளவு பணம்? இது யாருடைய பணம்? எங்க வச்சிருக்காங்க அந்த பணத்தை? மக்கள் முன்னாடி சொல்லணும்.
ம்.
எங்களை இழுக்க பாக்குறீங்களா? நாங்க விட மாட்டோங்கிறாங்க. ஆனா ஆம் ஆத்மியில கொஞ்சம் டிரான்ஸ்பரன்சி இருக்க மாதிரி தான் தெரியுது.
ம். ம்.
ஏன்னா வந்து மணிஷ் சிசோடியா இருக்காருல்ல, அவரே சொன்னாரு, உங்களை நாங்க சிஎம் ஆகுறோம், பிஜேபியில ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பல சலுகைகள்லாம் வந்து கொடுக்குறோம், உங்க மேல போடப்பட்ட எல்லா வழக்குகளும் வாபஸ் வாங்குறோம்லாம் சொல்லியிருந்தாரு.
ஆமா. ம். ம். ம்.
மன்றத்தில், மக்கள் மன்றத்திலே அவர் வந்து சொல்லிட்டு இப்படிலாம் பேரம் பேசுறாங்க, என்ன இழுக்கிறாங்க அப்படின்ட்டு.
ம். பேசுறாங்க. ரைட்டு.
இப்ப வந்து ஆம் ஆத்மியில இருக்கிறவங்க யாரும் வெளியே போக மாட்டாங்கன்னு நம்ம சொல்லவும் முடியாது. ஏன்னா அரசியல்வாதிகள் எங்க எப்ப நிறம் மாறுவாங்கன்னே தெரியாது.
முடியாது. அந்த அந்த 12 பேர் ஆப்சென்ட்னா அவர் தூக்கி வாரி போட்டிருக்கோம், எங்க போயிருப்பாங்களோ அப்படின்ட்டு.
அவங்க அங்கதான் போற மாதிரி இருக்கான் பிரதர், அப்படிதான் சொல்றாங்க.
அப்படியா? ஆகா. இன்னொரு பக்கம் என்னன்னா ப்ரோ, ஆம் ஆத்மி வந்து தன்னை வந்து அடுத்த ஒரு எதிர்கட்சியா, காங்கிரஸ் அங்கிட்டு ஓரமா நீங்க உங்க பிரச்சனையை பாத்துக்கிட்டு இருங்க வாய்க்கா தகராற, நாங்க வந்து எதிர்கட்சியா வந்து எங்களை நிலைநிறுத்த போறோம் பெரிய கட்சியா அப்படின்றதுக்கான முயற்சியில இருக்காங்கல்ல.
ம் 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 ஆமா, பேன் இந்தியா கட்சியா?
அதுக்கு இதை பேன் இந்தியா, அதுக்கு இதை ஒரு சரியான வாய்ப்பா வந்து பயன்படுத்தி இந்த மாதிரி எங்களுக்கு வருது அந்த மாதிரி வருது அப்படின்னு சொல்லிட்டு ஆம் ஆத்மி தரப்புல இருந்தும் இதை நல்லா பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்றத மாதிரியும் ஒரு விமர்சனம் இருக்கு ப்ரோ.
ம் ம் ஆமா பிரதர், 2 மாநிலத்துல ஆட்சியை பிடிச்சிட்டாங்க, டெல்லியிலையும் பஞ்சாப்லையும்.
ம். ஆ. பஞ்சாப்லயும்.
அடுத்து குஜராத்ல தேர்தல் பிரச்சாரத்துல ஆம் ஆத்மி பிரச்சாரம் எடுபடுதுன்னு சொல்றாங்க.
ஓ.
அங்கதான் இலவச அறிவிச்சதுனால அவசர அவசரமா உச்ச நீதிமன்றம் போய் வந்து விசாரிச்சு கேஸை போட்டு விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க.
நீதிமன்றம் போயிருக்காரு. ம். ஜியவே அலற விட்டுருக்கீங்க.
லைட்டா பயந்துதான் போயிருக்கு பிஜேபி ஆம் ஆத்மியை பார்த்து.
கரெக்டு. ஆமா ப்ரோ, இங்க 2 ஸ்டேட்டு, காங்கிரஸ் 2 ஸ்டேட்டு தான் இருக்கு. அப்ப நாங்க ஏன் வந்து அதை ட்ரை பண்ணக்கூடாது, தப்பு இல்லையே அப்படின்ற மாதிரி ட்ரை பண்றாங்க.
நினைக்கலாம்ல.
ம்.
ஜி என்னதான் சொல்றாரு மோடிஜி?
மோடிஜி என்ன சொல்றாரு, 5G ஆரம்பிக்கலாம், ஆனா அதுக்குள்ள நாங்க 6Gக்கு வந்து அடிக்கல் நாட்டிட்டோம், வேலைகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு.
ம் ம்
இந்த 10வது ஆண்டு, அதாவது 2030க்குள்ள வந்து 6G வந்து இங்க கொண்டு வந்துருவோம் அப்படின்ட்டாப்ல.
ம்
அதாவது என்ன ஒரு இதுல இருந்து என்ன புரிய வருகிறது, 2030 வரைக்கும்னா அடுத்த ஆட்சி நம்மதுதான் அப்படிங்கிறாரு அவரு.
ம் ம் ஏங்க 2047 வரைக்கும் அவங்க தான் சொல்லிட்டு இருக்காங்க. என்ன நீங்க குறுகிய கட்டத்துல இலக்க வச்சுட்டு பேசிக்கிட்டு இருக்கீங்க?
அப்படியா? 2047 வரைக்குமா? ஆத்தாடி.
100வது சுதந்திர தினம் கொடியை நாங்க தான் ஏத்துவோம்னு சொல்லிட்டு பிஜேபி சபதம்லாம் எடுத்திருக்காங்க.
ஆஹாஹா.
ராணுவ வீரருக்கு அஞ்சலி செலுத்த வர்றப்ப பிடிஆர் அவருடைய கார் முன்னாடி செருப்புலாம் பறந்துச்சு.
ஆமா.
சிண்ட்ரலான ஒரு பதில் போட பயங்கர வந்து பேசு பொருளாச்சு.
கரெக்டு.
இதுக்கு பின்னாடி ஒரு விஷயம் நடந்திருக்குங்கிறத இந்த ஆடியோ வச்சுதான் வெளியே தெரிஞ்சிருக்கு.
ஆமா ப்ரோ. என்ன ஆடியோ அது? அதுதான் இந்த உலக தொலைக்காட்சிகளின் முதல் முறை சொன்னீங்களா, அதுதானா?
ஆமா, அது பலமுறை. இப்ப கேட்டா அவங்க பிஜேபி என்ன சொல்றாங்கன்னா எங்க தலைவரோட ஆடியோவே கிடையாது அது அப்படிங்கிறாங்க. எதிர்கட்சியில என்ன சொல்றாங்கன்னா, ஏங்க இதை குரலை கேட்டாலே தெரியும் இவர் ரஜினி வாய்ஸா மிமிக்ரி பண்றதுக்கு, ஆனா சொல்லுங்கண்ணா, ஆனா எவ்வளவு பேர் என்ன இருக்காங்க, 1000 பேர் இருக்காங்களாண்ணா, ஆனா இது அரசியல் வேற மாதிரி நம்ம பண்ணிக்கலாம்னா யோசிச்சுட்டு வராங்கண்ணா அப்படின்லாம் குரல் கேக்குது. எங்க யார்கிட்ட பேசுறாரு அவரு?
ஆமா. சுசீந்திரன் யாருன்னா மதுரை மாநகர பாஜகவினுடைய தலைவர். இதுல என்னன்னா இந்த ஆடியோ வந்து அவரது அண்ணாமலையோடது தான் அப்படின்னு சொல்லிட்டு சரவணனுமே சொல்றாராம்.
ஓ
ஏன்னா எனக்கு தெரியாம இவங்க வந்து பிளானை போட்டு டிஸ்கஸ் பண்ணி என்னையும் அதுல சிக்க வச்சுட்டாங்க, அதனாலதான் நான் அதுல மன உளைச்சலுக்கு ஆளாகி வெளியே வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அவர் சொல்லிட்டு இருக்காராம்.
ம் ஓ
வர சொல்லுங்கண்ணே. நம்ம எப்படி எங்கிருந்து கொண்டு போகலாம்?
ஏர்போர்ட்ல இருந்தே நம்ம ஒரு ரூரல் தான் வந்துடும்.
ஆ
வெளியே ஏறணும்னு வந்துடும்.
ஆ
திருமங்கலம் வழியில தும்பக்குண்டு தான் வரும்.
ஆ அண்ணா இருங்க, அது வேற மாதிரி பண்ணுவோம். இன்னும் மாசா பண்ணணும், கிராண்டா பண்ணணும். பிடிஆர் போட்டாரு, எங்க மாவட்ட தலைவர் போட்டாரு, இந்த மாதிரி கொண்டு போயிடலாம்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி ஆடியோ வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சுசீந்திரன்ட்ட நம்ம தரப்புல வந்து ஃபோன் பண்ணி கேட்டப்ப அவரு, ஆமா, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சுசீந்திரன், நானும் அண்ணாமலையும் வந்து ஒன்னாதான் கார்ல வந்தோம், அப்படி இருக்கும்போது நாங்க ஏன் போன்லயே பேசிக்க போறோம், பக்கத்து பக்கத்துல தானே இருந்தோம், அப்படியே நேர்லயே பேசிக்க போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம் ஆமா, சல்மான் சார் கேட்டிருக்காரு, மதுரை ரிப்போர்ட்டர். ம் ம் ஆமா, கார்ல முன்னாடி பின்னாடி திரும்பியே பேசியிருப்போமே, அதே நாங்க போன்ல பேசுறோம்னு கேட்டிருக்காரு.
கேட்டிருக்காரு.
ஆனா கூட அதுல என்ன ட்விஸ்ட்னா, நம்ம நிருபர் அவர் பக்கத்துல நின்னுதான் அண்ணாமலை வரவேற்காக காத்துட்டு இருந்திருக்காரு.
அண்ணாமலை வரத்துக்கு ரொம்ப நேரம் முன்னாடியே சுசீந்திரன் வந்தாச்சு. பிடிஆர் வந்து மரியாதை செலுத்திட்டு வெளியே போகும்போது தான் அண்ணாமலை உள்ள வராரு.
ம் ம்
ஸோ நம்ம வந்து அந்த வாய்ஸ் உண்மையா பொய்யா அப்படின்ற கேள்வி கேட்க போகும்போது அவரு தெரியல என் வாய்ஸ் கிடையாதுன்னு சொல்லிட்டு நிறுத்தியிருந்தா பரவாயில்ல.
ம்
ஆனா சைட்ல இந்த பிட்டை போட்டாரு பாத்தீங்களா, அங்கதான் நமக்குமே ஒரு சந்தேகம் வருது.
நானும் அவர் கூட தானே வந்தேன், நாங்க ஏன் போன்ல பேசிக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காரு.
ஆமா.
ஆனா முன்னாடியே வந்து நின்னதை நம்ம பார்த்ததை நிருபரே வந்து சாட்சி. ஆனா எதிர்கட்சிகள் இது அண்ணாமலை குரல் தான், சந்தேகமே வேணாம் அப்படின்னு சொல்றாங்க.
அதேதான்.
ஆனா பாத்தீங்களா, ஒரு ராணுவ வீரருக்கு அஞ்சலி செலுத்துறதுக்கு செலுத்த வராங்க, அதுக்கு வந்து இப்படி கலவரம் பண்ணணுமா அப்படிங்கிற கேள்வியும் எதிர்கட்சிகள் வைக்கிறாங்க, பொதுமக்கள் வைக்கிறாங்க.
ஆமா.
இந்த பேச்செல்லாம் மக்கள் ரசிக்கவே கிடையாது.
ஆமா, எல்லையில் ராணுவ வீரர்கள் தேசத்தை பாதுகாப்போம்லாம் பேசுறாங்க.
போப்போ. ஆமா,
இது தர மரியாதை இவ்வளவுதானா அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள்லாம் வந்துகிட்டு இருக்குது.
ஆமா, அண்ணாமலை என்ன பதில் சொல்லுவாங்க எதிர்பார்க்கலாம். ரெண்டு பக்கத்துக்கு அறிக்கை கொடுப்பாரு.
ஆமா, பதில் தருவாரா இல்ல இது வந்து என்னுடைய அட்மின் போட்டது அப்படின்ற மாதிரி ஏதாவது சமாளிப்பாரா அப்படின்றது பார்ப்போம்.
அந்த வழி வந்தவர்கள் தானே அவங்க.
ஆமா.
ஆனா அண்ணாமலை குரல் தான் அடிச்சு சொல்லுது எதிர்கட்சி. பார்ப்போம். இன்னொரு விஷயம் வந்து ஆளுநருக்கும் ஸ்டாலினுக்கும் ஆரம்பத்துல இருந்தே பனிப்போர் போய்கிட்டு இருந்தது.
ம்.
இப்போ உச்சத்தை எட்டுன்னு வந்து சொல்றாங்க.
ஆமா ப்ரோ.
சில மாதங்களுக்கு முன்னாடி சட்டமன்றத்துல துணைவேந்தர்களை அரசே நியமிக்குன்னு சொல்லிட்டு மசோதாலாம் நிறைவேற்றினாங்க. அதை ஆளுநருக்கு அனுப்பி வச்சிருந்தாங்க.
ஆமா.
ஆளுநர் அதை பொருட்டே பண்ணாம 3 பல்கலைக்கழக துணைவேந்தரை தன்னிச்சையா நியமிச்சது பெரிய சர்ச்சையாயிடுச்சு.
ம். ஓஹோ.
பொன்முடி உயர்கல்வித்துறை அமைச்சர் இருக்காருல்ல, அவர் வந்து ரொம்ப கொந்தளிச்சு போயிட்டாரு.
ம்.
ஸ்டாலின் போய் சொல்லியிருக்காரு, இருங்க நம்ம வந்து பேசி போனலாம் சொல்லியிருக்காரு.
ம்.
இப்போ 3 மாவட்டங்கள் சுற்றுப்பயணத்துல இருக்காருல்ல, கோவை, திருப்பூர், ஈரோடு.
ம். ம். ஆமா.
முடிச்ச உடனே எல்லா துணைவேந்தர்களையும் கூப்பிட்டு ஒரு மீட்டிங் போற ஏற்பாடுல இருக்காங்களாம் ஸ்டாலினும் பொன்முடியும். என்ன ரீசன்னா, புதிய கல்விக் கொள்கையை அமல்படுத்தக்கூடாது, இங்க திராவிட மாடல் கொள்கை தான் வந்து இருக்கணும், யாரோ சொல்ல நீங்க கேட்டீங்கன்னா அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி இவங்க ஒரு மீட்டிங் போட போறாங்களாம்.
என்ன ப்ரோ? ம். ஓ.
இது வந்து ஆளுநருக்கு இதெல்லாம் கசஞ்சிருக்கும்ல.
ஆமா.
ஆளுநர் வந்து வேற விதமா நான் வரேன் வந்து வச்சுக்கிறேன், அவர் டெல்லியில இருக்காருல்ல, இங்க வர்றேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு.
ஆமா, டெல்லியில இருந்து. ஓகே. என்னன்னா ப்ரோ, நீங்க என்னதான் துணைவேந்தர்களை நீங்க மிரட்டி வச்சாலும் அன்னைக்கு பிரதமர் மோடி வந்தார்ல அண்ணா யூனிவர்சிட்டி அந்த பட்டமளிப்பு விழால, அப்ப அந்த துணைவேந்தர் வந்து அப்படி உருகுருன்னு உருகுறாப்லயே.
ம். ஆமா. ம்.
அதுக்கு முன்னாடி பட்டமளிப்பு விழால தான் வந்து அமைச்சர் பொன்முடி என்னைய வந்து நீங்க வந்து கன்சல்ட் பண்ணாமே வந்து நீங்க தேதி ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க, அதனால நான் கூட்டத்துக்கு வர முடியாது, எல்முருகனை எதுக்கு கூப்பிட்டீங்க அப்படின்லாம் வந்து சண்டை போட்டு அந்த பட்டமளிப்பு விழாக்கு போகாம இருந்தாரு.
ம்.
ஆனா அடுத்த பட்டமளிப்பு விழாக்கு என்ன பண்ணாப்புல, பிரதமர் உக்காண்டாரு, பிரதமர் மோடியை வர வச்சுட்டாரு ஆளுநர், இப்ப நீங்க வராம போவீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி எழுதுல.
ம். மொத ஆளா போய் உட்காந்துட்டாரு சீட்ல. ம்.
சோ அதனால கடுப்பா இருப்பாப்புல பொன்முடி, என்னால எதுவுமே பண்ண முடியல, நீங்களா ஏதாவது பண்ணுங்க தலைவரே அப்படின்னு சொல்லி ஏதாவது கேட்டிருப்பாரு போல இருக்கு.
அதேதான். ஜீவா கைய முறுக்கு ஜீவா அப்படின்னு பொன்முடி வந்து ஸ்டாலின் வந்து ஏத்தி விடுறாரு.
கரெக்டு.
சரி, ஆளுநர் வந்து திருவள்ளுவர் சிலையை திறந்து வச்சுட்டு என்ன பேசியிருந்தாரு பாத்தீங்களா?
ம். ஆமா ப்ரோ, அவரு ஃபர்ஸ்ட் குறள் என்ன சொல்லியிருக்காரு திருவள்ளுவர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேக்குறாரு, அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு அப்படின்னு சொல்றாரு இல்லையா? அதுல அந்த ஆதி பகவான் அப்படிங்கிற டேர்மை திருக்குறள் இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ணார்ல ஜியு போப், அவர் வந்து ரொம்ப தப்பா டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காரு.
ம். ம். ம்.
ஆதி பகவான்னா நம்ம எல்லாத்தையும் படைச்சவரு, உலகத்தையும் அவர் தான் படைக்கிறாரு. ஆனா ஜியு போப் வந்து அவர் ஒரு சமூகத்தின் தெய்வம், ஒரு சின்ன ஒரு குலதெய்வம் மாதிரி அவர் காட்டுறாரு, அது வந்து கிடையாது, அவர் வந்து உலகத்தை படைச்சவர்.
ம். ம்.
இந்த ஆன்மீகம் அப்படிங்கிற விஷயத்த திருக்குறள்ல இருந்து எடுத்துட்டாரு ஜியு போப்பு. அந்த ஆன்மீகம் அப்படிங்கிற விஷயம் இல்லாம திருக்குறள் இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன்ல வெறும் சவம் மாதிரி கிடக்குது, மார்ச்சில் இருக்கிற சவம் மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய குற்றச்சாட்டுன்னு வச்சிருக்காரு.
ம். சொல்லியிருக்காரு. தமிழறிஞர் ஆளுநருக்கு எப்படி இவ்வளவு தூரம் அர்த்தம் புரிஞ்சதுங்கிறது தெரியல, மேதாவி மாதிரி வந்து பேசுகிறார்.
அதுதான் தெரியல. ஆமா ப்ரோ அடுத்து வேற ஒண்ணு சொல்றாரு, தமிழ்ல எல்லாம் வந்து கரெக்டா அதுக்கான பொருள் எல்லாம் விளக்கி இருக்காங்க. அதனால வந்து அவர் இங்கிலீஷ்ல வந்து அதுக்கு பின்ன
அதான் நானே சொல்லிட்டேன்ல ப்ரோ, தமிழறிஞர் அவர் ஃபுல்லா படிச்சுட்டு இருக்கிற 1330 குறளையும் படிச்சுட்டு போய் பேசுறாரு அவரு.
ப்ரோ அடிஷனல் பாயிண்ட் ஒண்ணு இருக்கு. அவர் ஏன் வந்து ஜியூ போப்புக்கு வராரு அப்படின்னா, அவர் ஜியூ போப் யாருன்னு அவரே ஒரு விளக்கம் சொல்றாரு.
என்ன? யாரு?
அவர் பிரிட்டன் காலத்துல வந்து அங்கிருந்து அனுப்பப்பட்ட ஒரு மிஷனரி. அவர் இங்க இருக்கிறவங்களெல்லாம் கிறிஸ்தவர்களா மாத்துறதுக்காக வந்தவர். வந்த இடத்துல திருக்குறளை பார்த்து இதுல இருக்க ஆன்மீகத்துல உருவிட்டு நம்ம வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் இருக்காரு.
பண்ணியிருக்காரு தமிழறிஞர் வந்து சொல்லியிருக்காரு.
ஆமா.
மொத்தத்துல என்ன, ஆளுநரும் வந்து மதம் மதம்னு பேசுறாரு, இங்க இருக்கிற பிஜேபி தலைவரும் மதம் மதம்னு பேசுறாங்க.
ம். அதான் பேசுறாரு.
மொத்தத்துல பல அரசியல் தலைவர்களுக்கும் சரி, உயர் பதவியில இருக்கிறவங்களுக்கும் சரி, மதம் பிடிச்சிருக்குங்கிறது தெரியுது.
ம்.
அந்த மதத்தை வச்சு
ஆஹா, அற்புதமா வந்து கொண்டு வந்தீங்க பாருங்க. இதுதான் இவர் சொல்றாரு, சு வெங்கடேசன் தான் சொல்றாரு, அண்ணாமலைக்கு போட்டி ஆளுநர் தாங்க, அவர் பிஜேபி தலைவரா உட்கார வேண்டியவர் போய் ஆளுநரா உட்கார்ந்துருக்காரு அப்படிங்கிறாரு.
கவனமா இருக்கணும், நம்ம கவனமா இருக்கணும். கரெக்டா தான் சொல்லியிருக்காரு அவரு.
ஆமா ப்ரோ.
சரி, ஓகே பிரதர்.
ம்.
இங்க கோயம்புத்தூர் போயிருக்காருல்ல, அங்க வந்து மகேந்திரன் மக்கள் நீதி மையத்துல இருந்து திமுக வந்து போனாரு.
ஆமா, கரெக்டு.
அவருக்கும் செந்தில் பாலாஜி கொஞ்சம் டைம் சரியில்லையா, ஏன்னா வரவேற்று நிறைய இடங்கள்ல பேனர் வச்சிருக்காங்க.
ம்.
மகேந்திரன் வரவேற்ற பேனர்ல செந்தில் பாலாஜி இல்லையா, ஏன்னா அந்த மாவட்டத்துடைய பொறுப்பாளரே யாரு, கொங்கு மாவட்டத்துடைய பொறுப்பாளரே யாரு, செந்தில் பாலாஜி தானே.
செந்தில் பாலாஜி தான்.
அதனால அவரே வந்து பொருட்படுத்துறது இல்லை மகேந்திரன் அப்படிங்கிற மாதிரி அங்க உள்ளுக்குள்ள ஒரு கேங்கா ஓடிட்டு இருக்கு உடன்பிறப்புகளுக்குள்ளார.
ஓஹோ ஹோ, நம்ம ஏரியாக்குள்ள வந்து எப்படா வந்து அவங்க வந்து ஸ்கோர் பண்ணிட்டு போலான்னு யோசிக்கிறாரோ.
அதேதான். இந்த சைடு வந்து எடப்பாடி பழனிசாமி வருவோம்.
ம். ரைட் ப்ரோ.
எடப்பாடி பழனிசாமி இப்ப அறிக்கையெல்லாம் கொடுத்தா என்ன கீழே டெசிக்னேஷன் போறதுன்னு தெரியாம விழிச்சுக்கிட்டு இருக்காராம். ஏன்னா இடைக்கால பொதுச் செயலாளர் அந்த வழக்கு வந்து நீதிமன்றத்துல நடந்துகிட்டு இருக்கு,
ஓஹோ, செம லாக்குல இது. நீ இணை ஒருங்கிணைப்பாளரும் போட முடியாது, இடைக்கால பொதுச் செயலாளரும் போட முடியாது.
போட முடியாது. எடப்பாடி பழனிசாமி எதிர்கட்சி தலைவர், முன்னாள் முதல்வர் தான் போறாராம்.
ம்.
கட்சி ரீதியா ஒரு பதவி எப்பயும் போடுவாங்கல்ல, திமுக தலைவர் ஸ்டாலின் அப்படிங்கிற மாதிரி கட்சி பதவி எதுவும் போட முடியாம ஒரு நிர்கதியில நின்றுகிட்டு இருக்காரு எடப்பாடி பழனிசாமி.
ஆமா ஆமா. ஆஹா, இப்படியா?
இதுக்கெல்லாம் காரணம் யாரு? அந்த ஓபிஎஸ் தான், சும்மா விட மாட்டேன் நானுங்கிறாராம்.
யாரு நீங்க தான் போட்டு பாருங்களேன், பதவி பேரை போட்டு பாருங்களேன் அப்படிங்கிறாரா?
அதேதான்.
கேட்டா அந்த வழக்கு கோர்ட்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சட்ட காரணங்களை சொல்லுவாரு. ஆனா உள்ளுக்குள்ள இருக்கிற வேதனை அவருக்கு மட்டும் தான் தெரியும்.
ஆமா, உண்மை.
ஆமா, ஓபிஎஸ் மேலேயும் வந்து வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க.
ம்
ஜூலை 11 பொதுக்குழு நடந்துட்டு இருந்தப்போ வந்து அதிமுக அலுவலகத்துக்குள்ள உடைச்சிட்டு உள்ள போய் கலவரம் எல்லாம் பண்ண அந்த விஷயத்துல வந்து சிபிசிஐடி விசாரணை வந்து நீதிமன்றத்தில் நடக்குது.
ம் ம் ம்
ஏங்க அப்ப CV Shanmugam போய் சொல்றாப்ப, எந்த நடவடிக்கையுமே இது வரைக்கும் வந்து ராயபுரம் காவல்துறை எதுவுமே எடுக்கல, நாங்க சம்பவம் நடந்து ஒரு மாசம் தாண்டிருச்சு, அந்த இடத்துக்கு கூட போய் பார்க்கல போலீஸு அப்படின்னு சொல்லுவோம்.
ம் எடுக்கல. ம்
நீதிமன்றம் பிடிச்சி கேள்வி கேட்குது. வேற வழியே இல்லாம அழுத்தத்துல என்ன பண்றாங்க, 7 பிரிவுகள்ல ஓபிஎஸ், வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன் மேல வந்து வழக்கு பதிவு செய்யறாங்க.
ம் அது யார் நீதிமன்றம் சொல்லி வழக்கு பதிவு செய்யப்படுது. இன்னொரு விஷயம் என்னன்னா பிரதர், நம்ம ஃபர்ஸ்ட்லயுமே சொல்லிக்கிட்டு இருக்கோம், ஓபிஎஸ்க்கு வந்து திமுகவும் ஆதரவு கொடுக்குது, பிஜேபி ஆதரவு கொடுக்குது, எடப்பாடி வந்து மாட்டிடணும்னு தான் இருக்காங்கன்ட்டு. இப்ப இதெல்லாம் பாக்குறப்ப அப்படிதான் தெரியுது.
கரெக்ட்.
இன்னொன்னு என்னன்னா, கள்ளக்குறிச்சியில கலவரம் நடந்துச்சுல, அதெல்லாம் சிசிடிவி பார்த்து தான் 300க்கும் மேற்பட்ட நபர்கள் கைது செஞ்சாங்க.
ம்.
இங்கேயும் சிசிடிவி பார்த்து யாராவது கைது செஞ்சிருக்கலாம்ல, வேடிக்கை தானே பார்த்தாங்க அதை.
ஆமா. ஆஹா, நல்ல பாயிண்ட். கரெக்ட்.
நல்ல பாயிண்ட். இந்நேரம் முடிச்சிருக்கலாம். இப்போ வரைக்கும் கைது பண்ணிட்டு இருக்காங்க கள்ளக்குறிச்சியில.
இப்ப சொல்லி நீதிமன்றம் சொல்லி தான் வழக்கே விடுறாங்க, கைதுல பண்ணுவாங்களா?
அதான ப்ரோ.
இவங்களுக்கு வந்து யாராவது பாயணும்னா பாயும்.
ம்
அவங்க எப்படி வந்து சிபிஐ அமலாக்கத்துறை வச்சிருக்காங்களோ, இவங்க வந்து காவல்துறை வச்சிருக்காங்க.
ம் ப்ரோ, சிம்பிளா ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடி கொண்டாட்டம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அதிமுக ரெண்டு பட்டா திமுக கொண்டாட்டம். அதனால அவங்க ஆமா பிஜேபி கொண்டாட்டம்.
திமுக கொண்டாட்டம், பிஜேபி கொண்டாட்டம்,
அதனால ரெண்டாவே வச்சிருப்போம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாரு போல இருக்கு.
அதேதான். ஒரு எம்எல்ஏவுக்கு 20 கோடி பேரம், ஷிண்டேவாக மாற்ற பாஜக முயற்சி, குற்றம் சாட்டும் ஆம் ஆத்மி
தமிழ்நாட்டுல ஒரு ஷிண்டே உருவாகாருன்னு சொன்னியே, அது இப்படிதானா?
அப்படின்னு தமிழன் வந்து அண்ணாமலை பத்தி கேக்குறாங்கன்னா, போடா ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
Good question. கடவுள், இந்த பயலுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது.
இப்படி தனித்தனியா வாங்கி கஷ்டப்படுறதுக்கு பதிலா நீங்க ரெண்டு பேரும் மொத்த இந்தியாவையும் ஆளுக்கு பாதியா பிரிச்சையும் வாங்கக்கூடாது அப்படிங்கிறாங்களா அதானிக்கிட்டையும் அம்பானிக்கிட்டையும்.
நல்ல ஆப்ஷன் தானே இருக்கு, நல்ல ஆப்ஷனா இருக்கு. ஜி, அதானிக்கு கொடுக்குற கடனால நாடே திவால் ஆகக்கூடிய ஆபத்து இருக்குன்னு சொல்றாங்க.
அதை விடு, மக்களுக்கு இலவசம் கொடுக்கறதால எவ்வளவு பெரிய பாதிப்பு ஏற்படும் தெரியுமா அப்படிங்கிறாங்க. சரி, விருது யாருக்குன்னா நான் அவன் இல்லை, எங்க தலைவரோட குரலே இல்லைங்கிறாங்கல்ல பிஜேபியினர், அதனால அதே கொடுத்துடலாம்.
ஆமா,
நீங்களே முடிவு பண்ணி அந்த குரலாம் கேட்ட அண்ணாமலை குரலா இல்லையா அப்படிங்கிறத.
கரெக்ட்.
நான் அவன் இல்லைன்னு சொல்றதுனால அதேதான் அவார்டு அண்ணாமலை கொடுத்துடலாம்.
ரொம்ப ரொம்ப புதிய சமாளிப்பா இருக்குது. கொடுத்துருவோம், சிறப்பு.
ஓகே, அந்த லிங்கை கிளிக் பண்ணுங்க, உங்களுக்கு வேணுங்கிற ஆஃபர் வந்து எடுத்துக்கோங்க.
ஆமா, கஷ்டப்பட்டு ப்ரொமோஷன்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த ஆஃபரை வந்து பயன்படுத்திக்கங்க.
திமுகவினர் நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
பாரஞ்சித் இயக்கத்தில் காளிதாஸ் ஜெயராம், துஷாரா நடிப்பில் நட்சத்திரம் நகர்கிறது. ஆகஸ்ட் 31 முதல் உலகமெங்கும்.